ரிஷபராசி அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள் இப்ப ரிஷபராசிக்கு எப்படி இருக்க போகுது பலன் அப்படின்னா சனீஸ்வர பகவான் பதினாறுல கும்பத்திலிருந்து மீனத்துக்கு வருகிறார் லாப சனி குரு பகவான் இப்ப உங்கள் ராசியிலேயே குரு பகவான் சஞ்சரிக்கிறார் ஐந்தாம் மாதம் மே மாதம் வரைக்கும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிதுனத்துக்கு மாறுறார் சரி இந்த ரிஷபராசிக்கு எப்படி தான் இருக்கும் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க இந்த முப்பது வயதை கடந்தவர்கள் அப்போ இருபத்தி ஏழு வயதுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு உண்மையிலே ரிஷிபராசிக்காரர்கள் அற்புதமான காலம் தான் சொல்லணும் சுப விரயங்கள் வீடு கட்டிட்டு இருப்பாங்க கொடுத்தனும் போயிடுவாங்க அதுக்குரிய விஷயம் இந்த ரெண்டரை வருஷத்துக்குள்ள நூறு சதவீதம் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு பொதுவாக இன்னொரு விஷயமும் தெரிஞ்சு பணம் வச்சுன்னு வீடு கட்டுங்க ஜோசியர் சொல்லிட்டாரு வீடு கட்ட சொல்லிட்டாருன்ட்டு கடனை உடனே வாங்கி அதை கட்ட முடியாம திணறுபவர்களும் உண்டு ஆனால் வந்து இவங்களுக்கு இந்த தடைகள் கொஞ்சம் விலகும் பொதுவாகவே அதே நேரத்தில் கவனம் தேவை என்னத்துக்காக கவனம் வேணும் இங்கே பார்த்தீங்கன்னா லாபசனியை தான் கொடுக்குறார் தொழிலில் கை வைக்க மாட்டார் இருக்கிற தொழில் அப்படியே பாருங்கள் லாபத்தையும் கொடுக்குப்பவர் எங்கே கொடுப்பார் அப்படின்னா உங்களுடைய நீதி நேர்மை மிக்க தொழிலை தான் லாபத்தை கொடுப்பார் சத்தியம் அங்கே இருக்கணும் தேவையில்லாத விஷயங்களை தலையிட்டு தேவையில்லாத தொழில்களை செய்யும் பொழுது சட்டத்துக்கு புறமான தொழிலை செய்யும்போது மாட்டி விட்டுவிட்டும் வேடிக்கையும் பார்ப்பார் சனீஸ்வரன் வந்து என்ன பண்ணுவார் மாட்டி விட்டுட்டு வேடிக்கையும் பார்த்துருவார் அது குருவோட வீட்டில் இருக்குது இருக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா உலகம் மாதிரியே செஞ்சிருவார் அதனால ரிஷப ராசிக்காரர்கள் உங்களுடைய நேர்மையான தொழிலை உங்களுடைய தொழிலை மட்டும் பார்த்தால் போதுமானது இப்ப லாப சனியை கொடுக்குறார் வீடு கட்டக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கடந்தேறிடும் அதே போல லோனுக்கு அப்ளை பண்ணவங்களோ அரசுக்குரிய உதவிகள் நியாயமான உதவிகள் கிடைப்பதற்கு நல்ல வாய்ப்புகள் தந்துடும் மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா உயர்கல்வி சிலவங்க மேல் படிப்பு படிக்கணும் நீட் பாஸ் பண்ணணும் அப்படின்றவங்களுக்கெலாம் ஒரு நல்ல வாய்ப்பு இப்போ நல்ல ஸ்கூலில் சேர்க்கணும் பெரிய லெவலில் படிக்கணுன்றவங்களுக்காக மாணவர்களுக்கு நூறு சதவீதம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை ரிஷிபக்காரர்களுக்கு இந்த ரிஷப ராசியில் பார்த்திங்கன்னா சுக்கரனுடைய ஆட்சி விடாமும் சுக்கரனுடைய ஆட்சி வீடாகவும் இருக்குது அதே போல் ஆறாம் இடம் வந்து சுக்கரன் துலா ஆட்சி வீடு தான் ஆனால் இங்கே பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது சுக்கரன் எப்போவுமே நிறைய கொடுப்பார் ஆனால் அதை கவனத்துடன் கையாளணும் அதனால தான் குட்டி சுக்கரன் குணத்தை கெடுக்கும்னு வாங்க நல்லா பாருங்கள் ஒரு குழந்தைக்கு வந்து சுக்கரதிசை வருது அப்படின்றத விட முப்பது வயதுக்கு மேலே சுக்கரதிசை வருதுன்னா அற்புதமாக இருக்கும் காரணம் என்ன அப்படின்னா முன்னாடியே அவர் அனுபவிச்சிருப்பார் கஷ்டங்கள் நஷ்டங்கள் அனுபவித்து அதுக்கப்புறம் ச சுக்கரன் கொட்டி கொடுக்கும்போது அதை கையாளக்கூடிய ம வித்தை அவங்களுக்கு தெரியும் ஆனால் வந்து ஒரு சின்ன வயசுலேயே அவருக்கு வந்து சுக்கரதிசை வருது இருபது வருஷம் வருது சிலவங்களை பத்து வருஷத்து பத்து வயசில் வருதுன்னா அவர் முப்பது வயசு வரைக்கும் அப்போ தேவையில்லாத பழக்க வழக்கங்களை கொடுத்துருவார் தேவையில்லாத ஆடம்பர வாழ்க்கையை கொடுத்துருவார் பொருள் விரயம் பண விரயம் சுகபோதங்கள் அனைத்தும் கொடுத்து ஒன்றும் இல்லாமல் செஞ்சுருவார் அதனால தான் இந்த பழமொழி குட்டி சுக்கரன் குணத்தை கெடுக்கும் இந்த மாதிரியா இருக்குது அந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு உங்கள் ராசியிலே குரு பகவான் இருக்கார் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல மே மாதத்துக்கு பிறக்கும் பிறக்கும்போது அற்புதமான காலம் அற்புதமான காலம் இந்த ரிஷப ராசிக்காரர்கள் திருமணத்திற்குரிய பிராப்தம் உண்டு திருமணத்துக்குரிய பிராப்தம் உண்டு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்று பொண்ணு வீட்டிலேருந்து பதில் வராமல் இருக்கும் இல்லை நீங்கள் பார்த்தும் கிடைக்காமல் இருக்கும் ஆனால் அந்த பயம் வேண்டாம் உங்களுக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறில் வந்து அற்புதமான காலம் யாருக்கு அப்படின்னா இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு தான் நல்ல ஒரு அற்புதமாக ராசிக்கு ரெண்டாம் இடத்துலையும் குரு வருகிறார் அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இருப்பார் அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகத்துல உச்சமடைகிறார் நல்லா நோட் பண்ணி பாருங்க ரிஷிபத்துக்கு எப்படி இருக்கு இப்ப ராசியிலேயே குரு இருக்கிறார் சூப்பர் அடுத்தது ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு வருகிறார் மே மாதத்துல இருந்து அப்ப எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அஞ்சாம் மாசம் வரைக்கும் குரு பகவான் இருப்பார் அதற்கு அப்புறம் குரு எங்க நிறுவாரு கடகத்துக்கு வர்றாரு கடகத்துல குரு பகவான் என்னதே உச்சம் அப்போ ரிஷிபராசிற்கு கடகத்தில் சுக்கிர குரு உச்சம் அடையும் பொழுது மிக அற்புதமான ஒரு நல்ல பழங்கள் போகிறார் இதுதான் உண்மையான ஒரு விஷயமா இருக்குது அப்போ விருச்சகத்தையும் பார்ப்பார் ம பார்த்திங்கன்னா மனைவிக்காக சிலவங்க பார்த்திங்கன்னா வேலைக்கு ட்ரை பண்ணியிருப்பீங்க அந்த வேலை கிடைச்சிடும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருபத்தஞ்சிலேயே உங்களுக்கு வேலை இல்லாமல் இருந்ததால வேலைக்குரிய பாக்கியம் கிடச்சிடும் சுய தொழில் அமைப்பையும் கொடுத்துடும் சிலவங்க பார்த்தீங்கன்னா இந்த மெக்கானிக் கடையில் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க தொழில் நல்லா தெரியும் அதுக்குரிய அமைப்பு இல்லாமல் இருக்கும் அந்த சுய தொழிலுக்குரிய அமைப்பு தானாகவே தேடியும் வரும் அந்த ஒரு அமைப்பு இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு புதுசான வீடு குடி போகக்கூடிய பாக்கியம் கிடைச்சிடும் கட்டட பணியாளர்களுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும் வேலை செய்கிற போது கவனமாக இருக்கணும் நிறைய ஆர்டர்ஸுங்க வரத்துக்குரிய வாய்ப்பு உண்டு நல்ல பேரை வாங்க வேண்டிய அவசியம் இந்த காலத்தில் ஒன்று வேணுங்க உங்களுக்கு கட்டிட தொழில் இந்த ரியல் எஸ்டேட் போடறவங்க கான்ட்ராக்ட் தொழில் பண்ணுறவங்க பூமி தொழில் பண்ணுறவங்க இவங்க நல்ல பேர் எடுக்கணும் நியாயமான முறையில் உங்களுடைய வேலையை செய்யுங்க ச வாடிக்கையாளர்களை தேவையை நல்ல முறையில் பூர்த்தி செஞ்சுனாலே போதும் அது உங்களுக்கு வசியத்தை கொடுத்துரும் புரியுதுங்களா சில விஷயங்கள் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு பூமி தொழில் அற்புதமான காலம் அதே போல் வந்து மாணவர்களுக்கு நல்லா இருக்குது புதுசாக வேலை தேடுறவங்களுக்கு வேலையும் கிடைக்கக்கூடியது இது வரைக்கும் புத்திரஸ்தானம் வந்து தடை தாமதம் அடைஞ்சவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைச்சிடும் மருத்துவம் பார்த்துன்னு இருப்பாங்க மருத்துவம் குழந்தைக்காக மருத்துவம் பார்ப்பவர்களுக்கும் பலனை தந்துடும் க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு இந்த காலமே இவர்களுக்கு ரிஷபராசிக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது யாருக்கு அற்புதமாக இருக்கோ இல்லையோ ரிஷபத்துக்கு நூறு சதவீதம் அற்புதமான காலம் வெளியிடம் வெளிநாடு போகிறவங்களுக்கும் சரி அங்கே சிட்டிசன்ஷிப் வாங்குறதுக்கு போக இருக்கிறவங்களும் சரி இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நல்லா இருக்கும் சனீஸ்வர பகவான் பொதுவாக ரிஷிப லக்கணத்திற்கும் துலாம் லக்கணத்திற்கும் சுபர் யார் அப்படின்னா சனீஸ்வர பகவான் ரிஷி ரிஷி ரிஷிபத்திற்கும் துலாம் லக்கணத்திற்கும் யார் சுபர் அதி சுபர் சனீஸ்வரன் அப்படி இருக்கும்போது இது இவர்களுக்கு மட்டும் யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய காலமாகத்தான் இந்த சனீஸ்வரன் இருக்கின்றார் ஆக மொத்தத்தில் இந்த சனி சனிப்பெயர்ச்சியானது யாருக்கு அற்புதமான பலன்களை தருகிறது தொண்ணூறு சதவீதம் ரிஷிப ராசிக்காரர்களுக்கு தான் முதன்மையாக அள்ளி இந்த ச பலன்கள் ஆக மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா நைன்டி பர்சன்ட் கவலையாகப்பட வேண்டாம் உங்கள் கடமையை செய்யுங்க ஹாப்பியாக இருங்க வாழ்த்துக்கள் வாழ்க வளமுடன்